அம்மா கூழு தேனையும் வர சொன்னாங்க.
உன்னையுமா உன்னை மட்டுமா? என்ன பார்க்குற? உன் தம்பி என்ன வரக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கான்.
இல்லைங்க, அவன் அப்படியெல்லாம் ஒன்றும்.
ஏன் பொய் சொல்ற? உன்னை விட உன் தம்பியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஆள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருப்பான். கை வேற சரியாயிடுச்சுன்ற. கையை உடச்சவன் அவன் பிறந்த நாளுக்கு வரணும்னு எவன் நினப்பான்? உன் அம்மாவும் அப்படி சொன்னாங்களா என்ன?
ஏங்க, என் அம்மா ஏங்க அப்படியெல்லாம் சொல்ல போறாங்க? அம்மா எல்லாம் எதுவும் சொல்லல.
அப்போ உன் தம்பி அப்படி சொல்லியிருக்கான். இந்த வெட்டி ரோஸ்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் ஏன் அவன் கையை உடைச்சேன்? கூடாத சேர்க்க. ஆனால் இப்பவும் ரவுடி பயலோட சேர்ந்து தானே சுற்றிட்டு இருக்கிறான். இவ்வளோ சீக்கிரம் சரியாகவும் தெரிஞ்சிருந்தா நான் இன்னொரு கையும் சேர்த்து உடச்சு விட்டு வந்திருப்பேன்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அவன் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீயும் உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் தான்.